நீ உன்னை ஆயத்தப்படுத்தி தேவ சமூகத்தில், நீ ஆராதிக்கிற தேவனுடைய சமூகத்தில் நீ கடந்து வந்தால் அவர் உன்னை உயர்த்துவார், அவர் உன்னை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. இப்போ ஆயத்தமாக வேண்டும் என்று சொன்னால் நான் எப்படி ஆயத்தமாக வேண்டும் என்பதை அறியணும். ஏதோ ஞாயிற்றுக்கிழமை ஆனாலும் சரி, அல்லது வெள்ளிக்கிழமை ஆனாலும் சரி, அல்லது வீட்டு கூட்டத்துக்கு ஆனாலும் சரி, அல்லது ஜெபம் பண்ணுறதா இருந்தாலும் சரி, ஆயத்தப்பட்டு தான் நாம் கடந்து போய் ஜெபிக்க வேண்டும். எடுத்தேன் கவுத்தேன்னு சொல்லிட்டு போயெல்லாம் ஜெபிக்கக்கூடாது. அது எவ்வளோ பெரிய முட்டாள்தனம்னு எனக்கு தெரியும். ஏன்னா என்னுடைய தகப்பனுக்கு பிறந்ததில் 2 பிள்ளைகள், எங்கள் அப்பனுக்கு 2 பிள்ளைகள். இந்த 2 பிள்ளைகள் ஒருத்தன் உபதேசத்தில் கொஞ்சம் வித்தியாசம், ஒருத்தன் தேவனுடைய சத்தத்தின்படி தேவனுடைய சட்டத்தின்படி வாழணும்னு நினைக்கிறான். நான் யாரை சொல்கிறேன்னா உங்களுக்கு புரியலன்னு நினைக்கிறேன். நான் இஸ்மவேலையும் ஈசாக்கையும் சொல்லி கொண்டிருக்கிறேன். நான் நேற்றைய தினத்திலே Quran ஐ வாசித்துக் கொண்டிருந்தேன். Quran ஐ வாசிக்கிற போது அந்த Quran இலே ஒரு வார்த்தை இருந்தது. அது கிறிஸ்தவ, அதாவது யூதர்களும் கிறிஸ்தவர்களும் ஓதக்கூடிய தௌராத்திலும் இன்ஜூலிலும் அல்லாஹ்வின் கட்டளைகள் இருக்கிறது அப்படின்ற ஒரு வார்த்தையை நான் பார்த்தேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னா முஸ்லீம்கள் சொல்வார்கள், உங்களிடத்தில் இருப்பது கடவுளுடைய வார்த்தை இல்லை அப்படின்னு சொல்லி தர்க்கங்கள் பண்ணுவாங்க. ஆனால் நேற்றைக்கு நான் Quran ஐ வாசித்த போது Quran இல் இருக்கிற வார்த்தை தௌராத்திலும் இன்ஜூலிலும், தௌராத் என்பது மோசேயின் மூலமாக, மூசாவின் மூலமாக எழுதப்பட்ட வேதம், இன்ஜூல் என்றால் yahshua மூலமாக அப்போஸ்தலர்களால் எழுதப்பட்ட வேதம். இந்த தௌராத்திலும் இன்ஜூலிலும் அல்லாஹ்வின் கட்டளைகள் இருக்கிறது. அதை நியாயமாக கை கொள்ளுகிறவன் சொர்க்கத்துக்கு போவான். Quran ல இருக்கிற வார்த்தைங்க இது. நான் அடிக்கடி சொல்லுவேன், Quran ஒரிஜினல் வேதமா Bible ஒரிஜினல் வேதமா அப்படின்னு கேட்டா நான் Quran லேருந்தே சொல்லுவேன், அல்லாஹ் முகமது நபிக்கு இறக்கினான் என்று சொல்லுகிறாங்க. யார் எழுதுனான்னு எனக்கு தெரியாது, நான் அங்கே வரல. ஆனா Quran ஐ விடவும் என்னுடைய கையில் இருக்கிற வேதம் அது ஒரிஜினல் என்பதை Quran சொல்லுது. எப்படி சொல்லுது தெரியுமா? இந்த Quran உக்கு முன்பு இறக்கப்பட்ட வேதமாகிய தௌராத், இன்ஜூல் இந்த வேதத்தை ஓதுகிறவரிடத்தில் போய் இந்த Quran ஐ பற்றியுள்ள சந்தேகம் இருந்தால் அதை கேட்டு நிவர்த்தி செய் என்று சொல்லப்படுகிறது. அப்ப எது உண்மை? Quran ல சந்தேகம் வரும். இந்த Quran உடைய சந்தேகத்தை நீ எங்க போய் நிவர்த்தி பண்ணணும் அப்படின்னா, யார் ஒருத்தன் பழைய ஏற்பாடு வச்சிருக்கிறானோ, வேதம் வச்சிருக்கிறானோ, தேவன் மோசேயின் மூலமாக இறக்கப்பட்ட வேதத்தை எவன் ஓதுகிறானோ, அதாவது எவன் தொழுது கொண்டு எவன் அதை பிரசங்கிக்கிறானோ அவனிடத்தில் போய் கேட்டு தெரிந்து கொள் என்று சொல்லுகிறது. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இது கொஞ்சம் வித்தியாசமான விஷயம். சரி, இப்ப இந்த தௌராத்திலும் இன்ஜூலிலும், அதாவது இந்த வேதத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், தன்னை ஆயத்தப்படுத்தி தேவ சமூகத்தில் கடந்து போகணும்.